சாதனைகள் படைப்பதற்கு வயது ஒரு தடை இல்லை என்று நிரூபித்துள்ளார் எழுபது வயதான மூணார் செவன்மலை எஸ்டேட்டை சேர்ந்த செல்வநாயகன். தன்னுடைய கனவை நனவாக்க மூணாறிலிருந்து லடாக் வரை டிவிஎஸ் பிப்டி வாகனத்தில் பயணத்தை துவங்கியுள்ளார். சஃபாரி சேனலை நிரந்தரமாக பார்த்து வரும் செல்வநாயகன் லடாக்கிற்கு ஒரு பயணம் செய்ய வேண்டும் என்பது நீண்ட கால விருப்பமாக இருந்து வந்தது. ஆனால் எழுபது வயதான தான் தனியாக எப்படி செல்வது என்ற பயமும் இருந்தது. தொடர்ந்து தன்னுடைய மன தைரியத்தால் லடாக்கிற்கு செல்வதற்கு இவர் தயாரானார். பயணத்திற்கு சரியான திட்டமிடல் தீட்டப்பட்டது. இதற்காக தன்னுடைய டிவிஎஸ் பிப்டி மொபைல் சார்ஜிங் உட்பட உள்ள வசதிகளை தயார் செய்தார். பெட்ரோல் பம்புகளிலும் கையில் வைத்திருந்த டென்டிலும் இவர் தங்குவதற்கு திட்டமிட்டுள்ளார். உணவு சொந்தமாக தயார் செய்ய திட்டமிட்டுள்ளார். தேவையான பணம் இவருடைய பிள்ளைகள் வழங்குகின்றனர். செல்வநாயகன் என்ற எழுபது வயது நபர் தற்போது தன்னுடைய பயணத்தை மூணாறிலிருந்து தொடங்கியுள்ளார்.
நான் லடாக் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப காலங்களாக நான் விரும்பின விஷயம் இப்போதான் அது எனக்கு கைகூடி இருக்கு. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்தது வந்து சபாரி டிவியும் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் யூடியூப் நடத்துகிறாரு, ரைடு நடத்துகிறாரு, த்ரீ ஜே ஆட்டோ எக்ஸ்பர்ட் அப்படின்னு ஒரு டிராவல் கம்பெனி வச்சிருக்காரு. அவருடைய முழு முயற்சி தான். நீங்கள் வயசை பார்க்காதீங்க, எழுபது வயசானாலும் நூறு வயசானாலும் நம்மளால எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணாரு. அந்த ஒரு விஷயத்துல தான் எந்த ஏஜையும் நான் பார்க்காம கிளம்புறேன். ஒரு சுத்தி பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக.
தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் போன்ற மாநிலங்களை சுற்றி இரண்டு மாத பயணத்திற்கு லட்சியமிட்டுள்ளார். News bureau, Munnar.